இப்போ நமக்கு அந்த உங்களுக்கு நீங்க வந்து நிறைய உங்களோட வீடியோஸ்ல வந்து நிறைய நான் வந்து இந்த போகர் பத்தியும் காலாங்கிநாதர் பத்தியும் திருமூலர் பத்தியும் நீங்க நிறைய பேசி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதுல வந்து நீங்க ஒரு வீடியோல நான் கவனிச்சது வந்து என்னன்னா, டைம் டிராவலே பண்ணி டைமே வந்து ரிவர்ஸ் பண்ணி முதல வாய்க்குள்ள இருந்து ஒருத்தர் வந்து வெளியில கொண்டு வந்ததாக. அது வந்து ஆக்சுவலா அது என்ன சம்பவம், அது எந்த டைம் லைன்ல நடந்தது, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓகே, எனக்கு அந்த முனிவர் பேரும் அந்த அவருடைய பேர் மறந்துட்டேன்.
போகர்னுடைய.
பட் இந்த செய்தி வந்து ஒன்ஸ் அகைன் இது 6ஆம் காண்டத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay okay
Bogar 7ல 6ஆம் காண்டத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த முனிவர் இருப்பாரு. முனிவர் வந்து ஒரு பெரிய பிற முனிவர்கள் கூட சேர்ந்து ஒரு யாக வேள்வி ஒண்ணு நடக்கும். அவர் ஒரு ரிஷி. அப்போ அந்த யாக வேள்விக்கு வந்து அவருடைய பேரங்கிட்ட சொல்லி குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவாரு.
okay
அந்த பையன் தண்ணி எடுக்க போகும்போது தான் முதல்ல முழுங்கிரும். அந்த நேரத்துக்குள்ள இப்படி வரல அப்படின்னு சொல்றதுக்குள்ள இங்க யாகம் அந்த டைம் களைஞ்சோன்னே யாகம் களைஞ்சிரும்.
okay
அவங்க அங்க போய் பார்க்கும்பொழுது இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு அவர் ஒன்னும் ஃபீல் பண்ணுவார். சரி, மாண்டவர் மாண்டவர் தான், நீ கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மன வருத்தத்துல அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு இடத்துல அப்படியே போய் அந்த சமாதி நிலையை அடைஞ்சிருவாரு. ஆனா சமாதி வந்து பூரணமான ஒரு திருப்தியான அந்த ஒரு மனநிலையில அந்த ஒரு சின்ன ஒரு பொட்டு அவருடைய அந்த மனசுல ஒரு வலி, அந்த பேரன் இப்படி ஆயிட்டானேங்கும் பொழுது அந்த அவரை சுத்தி கட்டுன புத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மாதிரி அலங்கோலமா அவலட்சணமா இருக்கிற மாதிரி அந்த புத்து இருந்தது அப்படின்னு.
okay
ஒரு யுகமே கடந்திருக்கும்,
okay. யுகமே கடந்திருக்கும்.
ஒரு யுகமே கடந்துரும்.
Okay
அந்த இடத்துல அந்த ஓடுன ஆறு இருக்காது, வற்றி போய் நிலமா இருக்கும். அது அந்த முந்தின யுகத்துல இருந்த மாதிரி இருக்காது. ஆப்வியஸ்லி ஒரு யுகம் கடந்துருச்சு.
okay
அப்போ போகநாதர் அந்த இடத்துல வரும்பொழுது ஒரு பெரிய ஒரு பள்ளமாட்டம் வரும். அந்த பள்ளத்துல இப்படி வந்து இப்படி பார்க்கும்போது என்ன அது ஒரு குன்று திடீர்னு ஒரு மாதிரி குன்று இருக்கே, என்ன அது ஒரு விகாரமா இருக்க மாதிரி இருக்குன்னு இப்படி கீழ இறங்கி வந்து பார்க்கும்பொழுது அவர் ஞான திருஷ்டியில பார்த்தா அது உள்ள ஒரு ரிஷி வந்து சமாதியில இருப்பாரு.
okay
ஒரு சமாதியை சுத்தி இப்படி புற்று வந்து ஒரு மாதிரி அவலட்சணமா இருக்கு, என்ன ஏதுங்கும் போது அப்புறம் இவங்க ஞான திருஷ்டியில இது பண்ணி அவரை எழுப்பி வெளியே கொண்டு வந்து செய்தியை கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு செய்தின்னு சொல்ல, இவ்வளவுதானுங்களா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி இவரு யோக நிஷ்டையிலிருந்து காலாங்கிநாதர் கிட்ட அவரு பேச, காலாங்கிநாதர் ஒரு சில வழிகள் சொல்லுவாரு.
okay.
இவர் ஒரு யாக வேள்வி போடுவாரு. அப்படியே அந்த டைம் ஃப்ரேம் அந்த தண்ணி எல்லாம் திருப்பும், அந்த ஆறு திருப்பும், அந்த தண்ணி அப்படியே வரும். இது ஆக்சுவலா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி கற்பனை பண்ணோம்னா, இப்போ வறண்ட ஒரு பாழ் நிலத்துல வந்து திருப்பி அந்த பழைய மாதிரி அந்த தண்ணி வரவும், அந்த முதல வெளியே வரவும், முதல வாயிலிருந்து முதல கிட்ட இவங்க பேசுவாங்க, நீ செஞ்சது இப்படி ஒரு தகாத காரியம், இப்படி ஆத்துல வந்த பையனை வந்து இது பண்ணுறது நியாயம் இல்லை அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல வாயை திறக்க அந்த வாயிலிருந்து பையன் திருப்பவும் வெளியே வர்றதுன்னு.
ஓ ஆ
அப்போ அந்த ரிஷி சொல்லுவார், இதெல்லாம் இது பாசிபிளே கிடையாது, இதெல்லாம் வந்து இதுதான் மூலர் வம்சத்தினுடைய ஒரு ஒரு திறன் அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்களெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது.
ம்.
மூலர் பெருமையா பேசுவார், மூலர் வம்சத்தினுடைய பலம் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னா.
Okay
போகநாதர் ரொம்ப ஹம்பிளா இருப்பார். இல்ல இல்லைங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் பெரியவங்களோட இது அப்படின்றவர். அவர் ரொம்ப ஹம்பிளா சொல்லிடுவார்.
okay.
சரி எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுதுதான், இல்ல இப்படி சும்மா போயிட்டு இருக்கேன் அப்படி பாக்குறதுக்கு அப்படின்னு. போகநாதருக்கு உண்டான ஒரு வேலை என்னன்னா, யாரெல்லாம் எதாவது பண்ணாதேன்னு சொல்றாரோ அவருக்கு பண்றதுதான் அவருக்கு வேலை.
அதான்.
ஏன்னா அவர் கியூரியாசிட்டி ஜாஸ்தி இருக்கும்.
கரெக்ட்.
அவர் நூல்லயே அதை எழுதியிருப்பாரு, இவர் அங்க போகாத அங்க போகாத, இந்த டேஞ்சர் இருக்கு அந்த டேஞ்சர் இருக்கு.
ஓகே.
முதல் ஆளா இவர் தான் அங்கதான் போய் நிற்பாரு. சோ அப்ப இந்த பக்கம் போகாத, இங்க போனேன்னா ஒரு தேவகன்னி இருக்கா, அந்த தேவகன்னி வந்து சித்தர்களை மயக்கி அந்த குளிகைகள்லாம் வாங்கி இது பண்ணிட்டு அந்த பொண்ணு இருக்கானா, அப்படியா சரி நான் பாத்துக்கிறேன், சரி சரி நீங்க போலாம், நீங்க பாக்கலாம், நீங்க பெரிய ஆளுங்கன்னு இவர் அனுப்பிச்சு விட இவர் போவார்.
கரெக்ட். ஆ.
அந்த தேவகன்னியவே மயக்கி அவகிட்ட இருக்கக்கூடிய ஒரு கற்பத்தை இவர் வாங்கிட்டு வந்துருவாரு.
வாங்கிட்டு வந்துருவேன். <laughs>
ஆனா அதுல பாருங்களேன், இதை கொண்டு போய் உடனே சீனபதி போயனதாகவும் தன்னுடைய குருநாதரான காலாங்கிநாதரனுடைய அடியில வைத்து, அவர் சமாதியில இருப்பாரு, சமாதியில வச்சு சுவாமி இது உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு உடனே அவருக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பரவாயில்ல, இது ரொம்ப உன்னதமான ஒரு கற்பம், இது இதை வந்து நீ உண்டு, நீ உன்னுடைய காயத்தை வந்து இன்னும் பலப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி அவரு திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அப்போ ஒரு என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு பாத்தீங்களா நம்மளுக்கு.
ஓகே.
ஆஹா ஒண்ணு கிடைக்கிற கரியது ஒண்ணு கிடைச்சிருச்சேன்னு அவர் வாங்கிக்கவும் இல்லை, அது மேல அவர் விருப்பப்படவும் இல்லை. பரவாயில்ல, இது உனக்கு கிடைச்சது ஒரு பெரிய விஷயம், யூஸ் பண்ணு, நல்லா இது பண்ணு அப்படின்னு சொல்லி இது பண்ணு.
ஆமா.
ஸோ அந்த அந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கும் பொழுது.
Okay, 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 okay. அது நீங்க
பட் இது எப்படி நடந்தது?
இல்ல, ஆனா அது நீங்க சொல்லும்போது அந்த சீனே நாங்க அப்படியே டைரக்ட்டா நாங்க பாக்குற மாரி இருக்குது. அந்த விஷுவலே வந்து டைரக்ட்டா பாக்குற மாரி இருக்குது.
<laughs> ஆமா, அது
ஏன்னா, ஆனா வெறும் கதைய வந்து ஒரு ஸ்டேட்மென்ட்டா படிக்கிறது அப்படின்றது வேற, ஒரு கதைய நரேட் பண்றது அப்படின்றது வேற. ஓகேங்களா? நரேட் பண்றது வந்து எல்லாராலயும் அந்த விஷுவல்ஸ் வந்து அப்படி முன்னாடி கொண்டு வர முடியாது. ஒரு சிலர் பேசும்பொழுது மட்டும் தான் அந்த சம்பவத்துக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். ஓகேங்களா? ஏன்னா படம் கூட நீங்க எல்லா படம் பார்க்கும்போதும் அழுக வராது.
கண்டிப்பா
ஒரு சில படம் பார்க்கும்பொழுது அந்த அந்த உணர்வுக்குள்ளேயே நம்ம போயிடுவோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதே மாதிரிதான் வந்து கதையும் வரலாறும் எழுத்தும் எல்லாமே. இப்ப அந்த மாதிரி வந்து நான் உங்களோட வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் உங்களோட வீடியோ எனக்கு ஹைலைட் ஆனது ஃபர்ஸ்ட் போகருடைய வீடியோ தான். அப்ப போகர் மூலியமா தான் காலங்கிநாதர், காலங்கிநாதர் மூலியமா தான் திருமூலர், அதுக்கப்புறம் தான் கொங்கணவர். அந்த மாதிரி நீங்க பல சித்தர்கள் பத்தி நீங்க பேசி நான் கேட்டிருக்கேன். ஆனா மேக்சிமம் வீடியோஸ் உங்களோட போகர் பத்தி பேசி நான் நிறைய அதை பார்த்திருக்கேன். அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தேன். அப்புறம் இன்னும் ஏதோ ஒரு வீடியோல நான் வந்து கவனிச்சேன். அது எந்த வீடியோன்னு எனக்கு சரியா நினைவில்லை, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு பூதம் மாதிரி நல்லா ஒரு பெரிய உடல் கொண்ட ஒரு ஆள் வந்து வானத்துல பறந்திருந்தது.
ஆ ஆ
யாரோ ஒருத்தவங்க தன்னுடைய இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இறங்கி நின்னு கடைசியில போகரை பார்த்து அதுக்கப்புறம் வந்து போகரும் இவரும் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது நான் வந்து காலங்கிநாதருடைய பிள்ளை நானு, சீடன் நானுன்னு சொல்லும்போது நானும் காலங்கிநாதரும் பார்த்து பல யுகம் ஆச்சுப்பா, ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா.
அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவரை பார்த்து பல மாசம் ஆச்சு, பல நாள் ஆச்சு, பல வருஷம் ஆச்சுன்னு சொல்ற மாதிரி பல யுகம் ஆச்சுன்னு பேசிக்கிறாங்கன்னா
கேஷுவலா பேசிக்குவாங்க. இவங்க இவ்வளவு யுகம் தவம் இருந்தாங்க, அவங்க அவ்வளவு யுகம் தவம் இருந்தாங்க, அவங்க அவரும் இவரும் கிளாஸ்மேட்டா, ஆமாமா காலாங்கி பார்த்து பல யுகமா ரொம்ப கேஷுவலா பேசிட்டு இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு.
ரொம்ப கேஷுவலா பேசிப்பாங்க.
என்னங்க நான் நாளைக்கு உசுரோட இருப்பேனான்னு தெரியல, நீங்க யுக கணக்குல ஜாலியா பேசிட்டு இருக்கீங்கிற மாதிரி.
Right, right, right. ரொம்ப ரொம்ப அருமை சார். மிக்க அருமையா இருந்துச்சு நீங்க கொடுத்த இந்த தகவல்லாம்.
ரொம்ப திருவருள்.
ஏதாச்சும் இது சாட்ல ஏதாவது இருக்கா ராகுல்? இல்ல நீங்க ஏதாவது கேட்கணும்னா நீங்க கேட்கலாம் சார் கிட்ட.
கேள்விகள் இருக்கு சார். அதாவது இப்ப நீங்க வந்து நிறைய சித்தர்கள் பத்தி நீங்க வந்து தேடி தேடி படிக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கு. உங்க வீடியோஸ் பார்க்கும்போதே தெரியுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பர்சனலா கனெக்ட் ஆன ஒரு சித்தர், என்னையா இப்படி எல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயம் ஏதாவது இருக்கா?
சார் அப்படி குறிப்பிட்டு சொல்ல, நீங்க சித்தர்கள் நூல்கள் எது எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு அதுல ஒரு விஷயம் வந்து மெஸ்மரைசிங்கா இருக்கும், பயங்கர சூப்பரா இருக்கும்.
ஓகே.
அது வந்து நம்ம இது சூப்பர் இது சூப்பர்னு நம்மளால வர்ணிக்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ப்ராப்பர்லி ஸ்ட்ரக்சர்டு ஒரு வேங்க. இப்போ ஒரு நூலை எடுத்து படிக்கிறோம் அப்படின்னா அதுலயே பதில் இருக்கும், இல்லைன்னெல்லாம் ஒன்றும் சொல்றதுல. நம்மளுடைய புரிதல் அந்த அளவுக்கு சரியா இருந்ததுன்னா அதுவே நம்மளுக்கு பதிலா புரியும், புரியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனா ஒரு இடத்துல குழப்பம் சிக்கிட்டோம், அந்த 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 ஒரு எக்ஸ்பிளனேஷன் புரியவே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம இதர நூட்கள் அப்படி படிச்சுட்டே வரும்பொழுது, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்போ போகநாதனுடைய நூல் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுல ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆயிட்டோம், அந்த ஒரு விளக்கத்திற்கு நமக்கு பதில் தெரியல. அப்புறம் நம்ம இதர நூட்கள் அப்படி பிற சித்தர்களோடையும் படிக்கிறோம், சம்பந்தம் இல்லாம கோரக்கநாதரோட எடுத்துறோம். இங்க கேட்ட கேள்விக்கு விடை அங்க கிடைக்கும்.
அங்க ஏற்பட்ட குழப்பத்துக்கு அங்க பதில் கிடைக்கும்.
இங்க ஏற்பட்ட குழப்பம் அந்த பாட்டுல ஒரு ஒரு ஏதோ ஒரு மருந்து பொருள் சொல்லியிருக்காங்க, அந்த பொருள் நமக்கு புரியல, இல்ல ஒரு யோக முறையை சொல்லியிருக்காங்க புரியல அப்படின்னா, போகருக்கும் கோரக்கநாதருக்கும் அந்த நூலுக்கும் சம்பந்தமே இல்லை. இது எழுதின காலம் எங்கேயோ இருக்கும், அதை எழுதின காலம் எங்கேயோ இருக்கும், ஆனா இதற்குண்டான விடை அங்க இருக்கும்.
Okay, okay.
கோரக்கநாதரோட படிக்கும் பொழுது அங்க ஏதாவது ஒரு குழப்பம் வந்திருக்கும், அது சம்பந்தம் இல்லாம கொங்கணவரோட பதில் கிடைக்கும். சோ நீங்க
அதாவது ஒருத்தருடைய தீசிஸ பத்தி இன்னொருத்தவங்க தகவல்ல எழுதியிருப்பாங்க, அவங்க பொருளை பத்தி இவங்க.
ஆமா, ஏதாவது ஒரு ஒருத்தருமே பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னை விட பெஸ்டா யாருமே சொல்ல, என்னை விட ஓப்பனா யாருமே சொல்ல, ஆனா எல்லாருமே மறைச்சுதான் பேசியிருப்பாங்க, அது ரெண்டாவது விஷயம்.
ஓகே.
ஆனா அது மறைத்து தான் பேசினாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அப்படி இல்லை அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு வரும்பொழுதுதான் புரியும். நமக்கு தான் புரியலையே தவிர அவங்க எதுவும் மறைக்கல.
Okay, okay.
But இருந்தாலுமே எனக்கு இம்மிடியட்டா தெரியணும், இன்ஸ்டன்டா ஒரு பதில் தெரியணும்னா எல்லாருடைய நூட்களும் படிக்கும்போது இதுக்குண்டான பதில் அங்க இருக்கும், அதுக்குண்டான பதில் இங்க இருக்கும். இது ஒரு மாதிரி மேட்ரிக்ஸ் மாதிரி கனெக்டா இருக்கும் எல்லாமே.
Okay, okay.
So இது ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரக்சர். ஸோ அதனால இந்த நூல்ல தான் எனக்கு சூப்பரான செய்தி இருக்கு அப்படின்னு நம்மளால எடுத்து சொல்லவே முடியாது. இங்க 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 மூடின கதவை அங்க திறந்துரும், அங்க மூடின கதவை எங்கேயோ ஒரு இடத்துல திறக்கும்.
Okay. Okay, okay, okay.
இல்ல சித்தர்களை பத்தி படிக்கும்போது மட்டும் ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும்ல சார், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அவங்களோட வாழ்க்கை வரலாறோ இல்ல அவங்கள பத்தி படிக்கும்போது ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும்ல, நம்மளோட கேரக்டரும் இவரதும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
நான் முதல் முதல் பாத்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வர, இந்த மாதிரி நூட்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வர்றது வந்து எனக்கு சிவவாக்கிய ஐயனோட தான் ஃபர்ஸ்ட் திடீர்னு இருந்ததாப்புல சிவவாக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தானா மண்டையில தோண, எங்க அம்மா தமிழாசிரியை, அப்ப அம்மாட்ட அப்படி என்னன்னு கேட்க அம்மா வந்துட்டு இது மாதிரி சிவவாக்கியர் அப்படின்னு ஒரு சித்தர் எழுதுனது. அப்ப சித்தர்னா யாரு அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி நான் ஒரு 10 நாள் பக்கம் விட்டுட்டேன். ஆனா மண்டைக்குள்ள குத்திட்டே இருக்கு, தேடு அது என்ன தேடு தேடுன்னு. அப்படி போக தான் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொன்னா யாரு என்ன அப்படின்னு தேடி ஓடுனதுங்க. அப்புறம் நம்மளுடைய நண்பர்கள் பட்டாளமா அப்படியே சேர அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அந்த சித்தர்கள் பத்தி பேச, இப்ப நம்மளுக்கு புரியாத ஒரு பீரியடு நமக்கு சிவவாக்கியன் தான் வரும்பொழுது சிவவாக்கியர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க யோக மார்க்கத்தை பத்தியே நிறைய பேசியிருப்பார். என்னுடைய நண்பனுக்கு பாத்தீங்கன்னா ரசவாதத்துல மேல அதுல எல்லாம் பயங்கர ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகம். இன்னைக்கு அவன் மருத்துவரே ஆயிட்டான். அப்போ இப்ப இந்த கம்பேரிட்டிவ் கிரவுண்ட் ஒண்ணு வரும். இப்ப நம்ம பேசிக்குவோம்ல யார் பெரிய ஆளு அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன்.
ஆ.
அப்புறம் அப்படி தேடி ஒவ்வொரு இடமா போக கோரக்கநாதனுடைய ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. இவங்க 2 பேர்த்தோட தான் எனக்கு பயங்கர இது. பட் அந்த மூலர் வம்சம் அப்படின்னு சொன்னா எனக்கு அது ஒரு பர்சனல் கனெக்ட் உண்டு. அப்படி ரொம்ப நாள் வந்து பார்க்கும்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, சிவவாக்கிய ஐயனும் மூலர் வம்சத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு அகத்தீசனாருடைய 12,000 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல்ல வந்து நம்ம அதுக்கு உண்டான குறிப்பு பார்க்கலாம். ஸோ அப்ப பார்க்கும்போது அடடா இத்தனை நாள் தேடி ஓடி வேணுங்கிறத கையிலேயே வச்சுக்கிட்டு ஊர் பூரா சுத்திருக்கேன் அப்படிங்கறது எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சு.
Okay.
அன்னையோட மென்டலா செட்டில் ஆயிட்டேன். சரி, நம்மளை உள்ள கூப்பிட்டது சிவவாக்கியன் தான், அவர் தான் நமக்கு குரு, அவர்கிட்ட தான் இது பண்ணி இன்னைக்கு நான் மானசீகமா எது வேணும்னாலும் அவர் மனசுல நினைச்சிட்டு சாமி இது எனக்கு தெரியல, எனக்கு இதுன்னா எனக்கு உடனடியா பதில் கிடைச்சிருங்க.
Super, super sir. அருமை, மிக அருமை.